Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல மொறு மொறு கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு இது மாதிரி கிறிஸ்பியாக செஞ்சு கொடுங்க, போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அதுவும் வீட்டில் இருக்க கோதுமை மாவு வச்சு சிம்பிளாக சட்டுன்னு சுலபமாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடு பண்ண வேண்டியதில்லை, அப்படியே சேர்த்து நல்லா மாவோட கலந்துக்கங்க. இது மாதிரி எண்ணெய் சேர்த்துட்டு நீங்கள் மாவு பிசைஞ்சிங்கன்னா நல்லா மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக கிடைக்கும். நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்த பிறகு இதில் தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைவோம்ல, அதே மாதிரியே பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு மாவை பிசைஞ்சிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா கட்டிகள் இல்லாமல் மசிச்சு எடுத்துக்கோங்க. இல்லை கிரேட்டர் இருந்ததுன்னா அதில் நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம். சிறு கட்டிகள் கூட இல்லாமல் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கூழ் மாதிரி மசிச்சுக்கோங்க. இப்போ மசிச்ச பிறகு இதோட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் ஜீரக பொடி, கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்துக்கங்க. மசாலா கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா பரவி இது மாதிரி ஒன்று சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இருக்கட்டும். இப்போ மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது. லைட்டாக ஒரு முறை பிசைஞ்சிட்டு பிசைஞ்ச மாவுலேருந்து நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு உருண்டை எடுப்போம்ல, அந்த சைஸுக்கே உருண்டை எடுத்துக்கோங்க. இதில் மொத்தமாக நாலு உருண்டை கிட்ட வரும். உருட்டி எடுத்த மாவை இது மாதிரி தேய்க்கிற மனையில் வச்சு குழவையால் தேய்ச்சிக்கங்க. நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு எந்த சைஸுக்கு தேய்ப்போமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிங்கன்னா போதும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. இதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இப்போ இன்னொரு உருண்டையும் நல்லா மாவில் பெரட்டி எடுத்து அதே மாதிரியே தேய்ச்சிக்கலாம். ரொம்ப திக்காக இல்லாமல் நார்மலாக சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரியே தேய்ச்சிக்கங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தேய்ச்ச பிறகு இப்போ இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. நல்லா பரவலாக எண்ணெய் தடவிட்டு இப்போ நம்ம கலந்து வச்ச உருளைக்கிழங்கு மசாலாவை மாவோட நடுவில் வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு சேர்க்க முடியுதோ அந்த அளவுக்கு சேர்த்து ஓரங்கள் போகாமல் இது மாதிரி நடுவில் மட்டும் ஈவனாக பரப்பிக்கங்க.
ரொம்ப திக்காக இல்லாமல் இது மாதிரி நிரவி விட்டு சமன்படுத்திக்கங்க. இது மாதிரி சமன்படுத்திட்டு இப்போ நம்ம ஏற்கனவே தேய்ச்சி எடுத்து வச்ச மாவை மேலே அப்படியே கவர் பண்ணி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. பாருங்கள், வெளியே ஃபில்லிங் வராத அளவுக்கு ப்ரெஸ் பண்ணிவிட்டு குழவியால் லைட்டாக தேய்ச்சி விடுங்க. அழுத்தி தேய்க்க வேண்டியதில் லைட்டாக தேய்ச்சிங்கன்னா உள்ளே வச்ச ஸ்டஃபிங் நல்லா ஈவனாக பரவி இருக்கும். இப்போ இது மாதிரி கட்டர் எடுத்துக்கங்க, இல்லை கத்தியால் கூட நீங்கள் ஓரங்களை கட் பண்ணிக்கங்க. லைட்டாக ஓரங்களை கட் பண்ணிக்கங்க. ரவுண்டாக தேய்ச்சி இருக்கும். இதை ஓரங்களை கட் பண்ணி எடுத்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் கிடைக்கும். கட் பண்ணி எடுக்க ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஸ்டஃபிங் இல்லாமல் ஓரங்கள் உள்ள மாவை திரும்பவும் நம்ம உருண்டையாக உருட்டி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நீட் நீட்டாக கட் பண்ணிக்கங்க. இது மாதிரி நீட்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ குறுக்கால அதே மாதிரி கட் பண்ணிக்கங்க. சின்ன சின்ன ஸ்கொயர்ஸ் பீசஸாக கிடைக்கும். இதே மாதிரியே மீதமுள்ள மாவையும் தேய்ச்சி ஸ்டஃபிங் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ கட் பண்ணி எடுத்த பீசஸை ஒன்று எடுத்து ரெண்டு கார்னரையும் ஒன்று சேர்த்து அழுத்திக்கங்க. அப்படியே திருப்பி திரும்பவும் ரெண்டு கார்னரையும் ஒன்று சேர்த்து அழுத்திடுங்க. ஈஸியாக ரெடியாக எடுத்து பாருங்கள். ஸ்டஃபிங்கும் வெளியே வரல, பார்க்கவும் நல்லா சூப்பராக ஷேப்பில் அருமையாக வந்திருக்கு. இதே மாதிரியே எல்லாத்தையுமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். ரெண்டு ஓரங்களையும் ஒன்று சேர்த்து இது மாதிரி அழுத்தி விட்டிங்கன்னா குட்டி குட்டியாக சூப்பராக ஷேப்பில் இருக்கும். இப்போ எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுதோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கங்க. மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே இடாக போட்டுடாமல் ரெண்டு மூணு பேட்சாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. நம்ம உருளைக்கிழங்கு விழுதோட கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்ததுனால நல்ல ஒரு பைண்டிங்காக இருக்கும். எண்ணெயில் போட பார்த்து பிரிஞ்சு வராமல் இருக்குது பாருங்கள். இப்போ ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விட்டு எல்லாம் ஒன்று போல் செவந்து பொன்னிறமானதும் எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்துருங்க. நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுதுங்க. அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு சட்டுன்னு சுலபமாக மாலை நேரத்தில் ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு இது மாதிரி சுட சுட செஞ்சு கொடுங்க. ஒன்று கூட தட்டில் விற்காமல் போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. இப்போ எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்துட்டு மீதம் உள்ளதையும் பொரித்து எடுத்துடலாம். எப்போவும் ஒரே மாதிரி பஜ்ஜி போண்டான்னு செய்யாமல் கோதுமை மாவும் உருளைக்கிழங்கு வச்சு இந்த ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியை டீ காஃபியோட சுட சுட செஞ்சு அசத்துங்க. இதை டொமேட்டோ சாஸ், டொமேட்டோ கெச்சப் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும். இந்த கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் கால் கப் பாசி பருப்புடன் கோதுமை மாவு சேர்த்து நல்லா கர கர மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. இன்னைக்கு குட்டீஸ்லாம் ஸ்நாக்ஸ் கேட்டால் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சிம்பிளாக ஈஸியாக இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இதே நீங்கள் அதிக அளவில் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா இனி ஸ்நாக்ஸ் பிரச்சனையே வராதுங்க. வாங்க இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல மொறு மொறுப்பான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பை அலசிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கங்க. நல்லா ஊறி இருக்கும். ஊறின இந்த பாசிப்பருப்பை வழக்கரண்டியில் வடிய விட்டுடுங்க. தண்ணி பூரா நல்லா ஒட்ட வடிஞ்சிருக்கட்டும். இப்போ ஃப்ரை பண்ண சூடு பண்ணிக்கங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் ஓமம், ஒரு டீஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளு எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா பொரிய விட்டு வதக்கிக்கங்க. லைட்டாக பொரிஞ்சி வறுபட்டதும் இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்த்துக்கங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்து அதையும் லைட்டாக கலந்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்துக்கங்க. கூடவே ஊற வச்சு தண்ணீர் வடிகட்டின பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கங்க. சேர்த்து லைட்டாக ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. அதில் இருக்க ஈரம் பற பூரா வற்றி கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து ஆற விட்டுடுங்க. லைட்டாக ஆறட்டும். இப்போ மாவு ரெடி பண்ணுறதுக்கு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு, நான் கால் கிலோ அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பில் கால் கப் அளவுக்கு ரவை, ஐம்பது கிராம் அளவுக்கு ரவை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவோடு நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. சூடு பண்ண வேண்டியதில்லை, அப்படியே சமையல் எண்ணெய் ஊற்றிட்டு இதில் நம்ம வறுத்து ஆற வச்ச பாசிப்பருப்பு, கருவேப்பிலை எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோட நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. நல்ல டிஃப்ரெண்ட்டான சுவையில் காரசாரமாக அருமையாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கங்க. இது மாதிரி ரொம்ப இறுக்கமாக பிசையாமல் லைட்டாக வலுவலுப்பாக பிசைஞ்சிக்கங்க. ரவை சேர்த்துருக்கோம், ஊறிச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அப்படியே பிளேட் போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஊற விட்டுடுங்க. சரியாக ஆறு நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கங்க. மாவு நல்லா சாஃப்டாகவே ஊறியிருக்கு. இருந்தாலும் லைட்டாக அழுத்தி பிசைஞ்சிக்கங்க. எந்த அளவுக்கு மாவை அழுத்தி பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு உருட்டை ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு பிசைஞ்ச மாவுலேருந்து நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு உருண்டை எடுப்போம்ல, அதை விட கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கங்க. ரொம்ப பெருசாக இல்லை, கொஞ்சம் பெருசாக எடுத்திங்கன்னா போதும். இப்போ உருட்டி எடுத்த மாவை நல்லா கோதுமை மாவில் பெரட்டி எடுத்து தேய்க்கிற மனையில் வச்சு தேய்ச்சிக்கங்க.
எந்த அளவுக்கு மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக தேய்ச்சிக்கங்க. தேய்க்கவும் ரொம்ப ஈஸியாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ரவுண்டாக மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கங்க. ஓரங்கள்லாம் திக்காக இருக்கக்கூடாது, நல்லாவே மெலிசாக இந்த அளவுக்கு தேய்ச்ச பிறகு இப்போ இது மாதிரி சோமாஸ் கட்டர் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. அதால் ஓரங்களை லைட்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அந்த மாவையும் நம்ம உருட்டி எடுத்து தேய்ச்சிக்கலாம். இப்போ ஓரங்களை கட் பண்ணி எடுத்ததும் நல்லா கட்டமாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நீட்ட வாக்குலேயும் குறுக்கு வாட்டத்துலேயும் கட் பண்ணிக்கங்க. ஒரு இன்ச்சு கேப் விட்டு சின்ன சின்ன ஸ்கொயர்ஸாக கிடைக்கும். கட் பண்ணவும் ஈஸியாக வருது பாருங்கள். எந்த அளவுக்கு மெலிசாக இருக்குது பாருங்கள். ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு மெலிசாக இருந்தால் தான் சீக்கிரமாக வெந்து நல்ல மொறு மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த பீசஸ் எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரியே எல்லாத்தையுமே தேய்ச்சி கட் பண்ணி எடுத்து பிளேட்டில் வச்சுட்டிங்கன்னா பொரிச்சு எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் கட் பண்ணி வச்சுருந்த பீசஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கங்க. மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே இடாக போடாமல் ஒரு ரெண்டு மூணு பேட்சாக போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் சீக்கிரமாக வெந்து செவந்து வரும். இது வேகத்துக்கு அதிக டைம் எடுக்காது. இது மாதிரி ஒரு சைடு வெந்ததும் திருப்பி விடுங்க. ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விட்டு எண்ணெயில் இருக்க சலசலப்பு அடங்கினதும் எடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெயில் இருக்க சலசலப்பில் அடங்கியிருக்கு. இப்போ எண்ணெயிலேருந்து எல்லாத்தையும் வடியை விட்டு எடுத்துருங்க. நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுத்து. மீதம் உள்ளது இதே மாதிரி பொரித்து எடுத்துருங்க. பாருங்கள், இப்போ பிளேட்டுக்கு மாத்திரை எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டு நல்ல மொறு மொறுன்னு சுவையான கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. இதே நீங்கள் அதிக அளவில் செஞ்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தினமும் ஸ்நாக்ஸ் கேட்கும் போதெல்லாம் எடுத்து கொடுக்கலாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த சிம்பிளாக செய்யக்கூடிய ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் அப்படியே ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.